ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் தூங்கி எந்திரிச்சோம். டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகுது. வந்து மழை வர்ற மாதிரி இருந்துச்சு, ஆனால் வரல. பாருங்க, மேகமுட்டத்துடன் இருந்தது, ஆனால் மழை வரவில்லை. அதனால் நம்ம வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். இன்றைக்கி டேர்ஸ் தேர்ஸ்டேன்றதுனால வந்துட்டு கொஞ்சம் வேலைலாம் இருக்குது. வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, பாப்பா தூங்கிட்டுருக்கா, வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். கிச்சனெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ஸ்டார்ட் பண்ணணும். வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம ஸ்டிக் எடுத்துக்கணும். காலையிலே வீடு கூட்டணும், ஈவினிங்கே வீடு கூட்டணும். அடடடடா, எத்தனை வேலை இந்த பட்டு பிள்ளைங்களுக்கு. வீடு கூட்டி ஆறு மணிக்குள்ளே வீடு கூட்டி பூஜை முடிச்சிடணும். இதுதான் என் பொண்ணு காலையில் வந்துட்டு பொட்டு வைடா மஞ்சள் குங்குமம் அப்படின்னா எங்கே வச்சிருக்கான் பாருங்க. இப்போ ஒன்றுமே தெரியாது, அப்பாயி மாதிரி எப்படி தூங்கிட்டு இருக்கான் பாருங்க. என்ன பண்ணுறது என்ன வச்சுட்டு. க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். லைட்டு போட்டாச்சு. இப்போ வந்துட்டு பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சுட்டு தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணுவேன். அங்கே பொட்டு வச்சுக்கலாம். ஏம்மா தெரியலையா? இங்கே பாருங்க, இதுதான் என்னுடைய சாமி ஐட்டம். என்னென்ன வச்சுருக்கேன் பாருங்க. இதில் சந்தனம் வச்சிடுவோம். நான் இன்றைக்கி தான் வீடியோஸ் பார்த்து இன்றைக்கி தான் பொட்டே வைக்கிறேன். இவ்வளோ நாள் வைக்க மாட்டேன் வீடியோஸ் பார்த்து, ஃபஸ்ட் டைம் வைக்கிறேன். திருநீர் திருநீர் சந்தனம் திருநீர்.
இது வந்து குலதெய்வ சாமி நீர் எல்லோ கலரில் இருக்கும். அவ்வளோதான், நீரெல்லாம் வச்சாச்சு. இதுக்கப்புறம் சாமி கும்பிட வேண்டியது தான். இப்படி தான் தினமும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை மூணு நாள் இப்படி தான் நான் பண்ணிகிட்ருப்பேன் சாமியார் மாதிரி. சரி, நான் சாமி கும்பிட்டு அப்புறமா காமிக்கிறேன். பாய். ஒரு வழியாக விளக்கெல்லாம் வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு சாமராண்டி இருக்குது, ஊதுவத்தி இருக்குது. ஊதுவத்தி ஒரு நாலு எடுத்துக்கிட்டு சாமி கும்பிடணும். நாலு. சாமி கும்பிட்டு வாரேன். பாய். வழியாக சாமி கும்பிட்டாச்சு, நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. முருகர் எவ்வளோ அழகாக காட்சி தரார் பாருங்க. சாமி கும்பிட்டாச்சு, அவ்வளோதான் ஈவினிங் ரொட்டீன். இப்போ அடுத்தது கிச்சன் போயிட்டு என்ன பாத்திரம்லாம் கழுவணும், சமைக்கணும். என்ன இருக்குன்னு தெரியல. கொஞ்சமாக வடை பருப்பு கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன், வடை செய்யலான்னு சொல்லிட்டு. இருக்கட்டும். பாத்திரம்லாம் நிறைய இருக்குது, பாத்திரம்லாம் வாஷ் பண்ணணும். பாத்திரம் வாஷ் பண்ணிவிட்டு சாதம் கொஞ்சம் இருக்குது, களி கொஞ்சம் இருக்குது, குழம்பு ஏதாச்சும் செய்யணும். இது என்ன எண்ணெய் இருக்குது, இதில் கொஞ்சம் கொஞ்சம் காலேஜ் சட்னி இருக்குது. இது வந்து முள்ளங்கி சட்னி. அவ்வளோதான், குழம்பு செஞ்சுட்டு வடை செஞ்சுனா முடிஞ்சு வேலை. இதுதாங்க என்னுடைய ஈவினிங் ரொட்டீன். என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் பார்த்தீங்களா? டூஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே இது மூணு நாள் இப்படி தான் இருக்கும். காலையில் தூங்கி எழுந்திரிச்சாலும் பட்டை எடுத்துட்டு சாமி கும்பிட்டு தான் மறு வேலை பார்ப்பேன். ஈவினிங்கில் அதே மாதிரி தான். பாட்டெல்லாம் போடுவேன். இப்போ பாட்டு அந்த வீடியோஸில் கேப்சர் ஆகும் அப்படின்றதுனால பாட்டு போடலை. சஷ்டி கவசம் போடுவேன். இப்போ வீடியோ கட் பண்ணதுக்கப்புறம் பாட்டு போட போகிறேன். போட்டு வடை செஞ்சுட்டு சாதம் இருக்குது, களி இருக்குது, அது ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டு குழம்பு ஏதாவது செஞ்சுருவேன். செஞ்சு செஞ்சுட்டு பாத்திரம் கழுவிட்டு அவ்வளோதான். அது பண்ணிட்டுனா சாப்பிட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. ஈவினிங் ரொட்டீன் இதுதான். துணி கொஞ்சம் நிறைய இருக்குது, துணி மடிக்கணும். பாருங்கள், மழை வந் மழை வர மாதிரி இருக்குது, ஆனால் மழையே வரல. என்னவோ கருப்பாக ஆயிட்டிருக்கு. மழை வர்ற மாதிரி இருக்குது. அந்த ஜில் ஜில் ஜில்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது அந்த மாதிரி இருக்கு. ஆனால் மழை வந்ததே வர மாதிரி தெரியல. சாமி கும்பிட்டேன்னா அந்த கருப்பு கலரில் அது அப்படியே இதாயிடுச்சு. பாருங்க எவ்வளோ அழகாக ஈவினிங்கில் காலையில் சாமி கும்பிட்டு அந்த சாம்பிராண்டி எல்லாம் போடும்போது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது பாருங்கள். உண்மையிலே செம்மையாக இருக்கும். அந்த நாள் ஃபுல்லாக சூப்பராக போகும். நான் உணர்ந்திருக்கேன். நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.